வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம <clears throat> சிஸ்டர் வீட்டில் ஒரு டெலிவரி கொடுக்க வந்திருந்தேன். நெய் பாட்டில் கேட்டிருந்தாங்க, கொடுக்க வந்திருந்தேன். என்ன விசாரிச்சாங்களோ இல்லையோ, சூர்யா ரொம்ப விசாரிச்சாங்க. வாங்க, சூர்யா பிடிக்குமா உங்களுக்கு?
சூரி பிடிக்கும்.
ஹாய் சூர்யா, எப்படின்னு கேளுங்க.
ஹாய் சூரி, எப்படி ராஜா இருக்க?
ஆ.
இந்த நாலு இட்லி சாம்பார்.
<laughs>
அண்ணா, அண்ணா பாபு அண்ணா, பவானி அண்ணி.
சொல்ல மாட்டான்.
அண்ணி.
<laughs> ரொம்ப கேட்டாங்க சார். சூர்யா ரொம்ப விசாரிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து நல்லா விசாரிச்சாங்க. தண்ணி தந்தாங்க, காஃபி குடின்னு கம்பல் பண்ணுறாங்க. நாளைக்கு கண்டிப்பாக ஒய்ஃபோட வரேன்.
வாங்க, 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 ஒரு நாள் ஆ, கண்டிப்பா.
ஓகேங்களா? thank you. நீங்களும் ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்போம். உங்கள் அம்மாவை கூட்டின்னு வாங்க. Thank you. உங்கள் அம்மா பேர் என்னது?
ஏம்மா ராணி.
ஹேமராணி.
ஒரு ராணி.
ராணி.
ராணி அம்மாள்.
ராணி அம்மா, நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்தேன், உங்கள் பொண்ணு ரொம்ப கேட்டாங்க. அதாவது சூர்யா ரொம்ப நீங்கள் கேட்டிங்களா? கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வாங்க. தேங்க்யூம்மா, thank you. வா, மறுபடியும் லைட்டாக மேகம் மூடின்னு வர மாதிரி இருக்குது. டெலிவரி கொடுத்து வந்தாச்சு. எல்லா லைட்டும் எரியுது. மருமக கேக் செஞ்சுட்டு இருப்பாங்க, அதான் டெலிவரி கொடுக்கறதுக்கு. சார் வணக்கம் சார். யார் வந்தது? கேக் வாங்க வந்திருக்காங்க. Cake, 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 cake வாங்க வந்திருக்காங்க. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ, யார் கொடுத்தது? அண்ணி. மூஞ்சிலே ஒரே குத்து குத்துன்னு வச்சுக்க. ஆ. சரி, இன்னைக்கு சூரி டல்லா இருக்கா, ஏன் தெரியுமா? என் மூஞ்சில குத்துன அர்த்தம் வந்து, யார் மூஞ்சில குத்துவ? என் மூஞ்சில குத்துற அர்த்தம் வந்து கச்சிருவியா? சரி, நீ ஏன் டல்லா இருக்க?
டிவி இல்ல.
நீ ஃபுல்லாக டிவி ஒர்க் ஆகல. இங்கே பாருங்க, லைட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. போட்டால் சிக்னல் கட்டுன்னு வருது. நான் சன் டிவிக்கு ஃபோன் பண்ணுறேன் காலையில். என்ன கேபிள் டிவி ஃபோன் பண்ணிட்டு என்னன்னு பார்க்குறோம். ஓகே, டல், ரொம்ப டல் ஆகிட்டேன் டிவி இல்லாமல். இல்லை, மூஞ்சி பாருங்கள், எவ்வளோ கவலையாக இருக்கான்.
மீ பாடி.
படிச்சியா? படிச்சு என்ன ஆக போகிற?
டாக்டர் ஊசி மொகத்து.
படித்து டாக்டர் ஆக போறியா? ஊசி நான் வாங்கி தரேன். ஊசி போடுறியா? எப்படி ஊசி போடு, போடு, போடு. ஆ, பரவாயில்ல, ஊசி போட தெரியுதே. நீ டாக்டர் ஆகிட்டா எனக்கு ஜுரம் வந்தால் நீ மருந்து தருவியா? தருவியா? சரி, ஓகே.
பாட்டல்ல கொட்டுனேமே.
சரி, இரு. இன்னைக்கு டிவி இல்லை, சீக்கிரம் தூங்கிடுவியா? தூங்கிடுவியா? அப்பாடா, டிவி இல்லை, இனிமேல் தூங்கு.
பாட்டு கத்த கத்த.
போடா, பாட்டு போடவா? ஓகேவா? ஒன்று டிவி இருக்கணும்.
வந்துட்டா, வந்துட்டா பாபு.
வந்துச்சு.
வந்துட்டா.
சரி, ஓகே. குட் நைட் சொல்லு. Good night, good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். கபா, கபா, கப்.